காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் தொல்லாலி கிராமத்தை சார்ந்த விவசாயிகள் சுமார் 295 ஏக்கர் நிலங்கள் கூடுதல் விவசாயம் செய்ய ஏற்கனவே உள்ள அணைக்கட்டுக்கு கீழ் புதிய அணைக்கட்டு அமைத்து தருமாறு அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை சார்பில் தொல்லாலி மடுவின் குறுக்கே ரூபாய் 7 கோடி மதிப்பீட்டில் 27 மீட்டர் நீளமும் 1.48 மீட்டர் உயரமும் அதிகபட்ச வெள்ள நீரின் அளவு 5392 கன அடி நீர் வெளியேறும் அளவு 4797 கன அடி கொண்ட புதிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டது. இதன் மூலம் மழைக்காலத்தில் வெள்ள நீர் வீணாக செல்வது தடுக்கப்பட்டது. தொல்லாலி, தேனாகுளம் மற்றும் உள்ளார் ஆகிய கிராமங்களில் உள்ள 291 ஏக்கர் விளைநிலங்கள் கூடுதலாக பாசன வசதி பெறும். இந்நிலையில் இன்று சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக இந்த அணைக்கட்டினை திறந்து வைத்து தொடர்ந்து அணைக்கட்டு கல்வெட்டினை மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். மேலும் தற்போது இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டதன் மூலம் ஒரு போகம் பயிர் வைத்து விவசாயிகள் பயனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.